ஆண் மரம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சவுக்காட் ஆரஞ்சு டுவார்ஃப்னு சொல்லக்கூடிய சவுக்காட் ஆரஞ்சு குட்டை மரத்தில் இருக்கக்கூடிய ஆண் பூ. பெண் மரம். பெண் மரங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பகுதிகளில் கிழக்கு கடற்கரை நெட்டைன்னு சொல்லக்கூடிய நெட்டை மரத்தோட பெண் மரத்துடைய பாலை. இந்த பாலையில் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த பாலை வெடிச்சிருச்சு அப்படின்னாக்கா, பாலை விட்டு பாலை வெடிச்சிருச்சு அப்படின்னாக்கா 15வது நாள் ஏறி பார்க்கணும். ஏறி பார்த்தது இந்த பாலை வெடிச்சிருக்கும். வெடிச்சது என்ன பண்ணணும், இந்த ஆண் பூ இல்லாத ரிமூவ் பண்ணிடணும். இந்த ரிமூவ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இது மாதிரி ரிமூவ் பண்ணிடணும். பார்த்தீங்களா, இதுதான் துணிப்பை, கிளாத் பேக். இந்த வந்து துணிப்பையை வச்சு இந்த பாலையை வந்து மரத்திலே மூடிடுவாங்க. ஆண் பூனை. இது வந்து நெட்டை மரத்தோடைய ஆண் பூ. நெட்டைங்கிறது நம்ம கிழக்கு கடற்கரை நெட்டைன்னு சொல்ற மாதிரி அதோட ஆண் பூ. இதே இருந்ததுனாக்கா, இந்த பூவை நம்ம விட்டு வச்சிருந்தோம்னாக்கா இது செல்ஃப் பாலினேஷன் ஆயிரும். இந்த மகரந்தமே இதுல விழுந்து பாலினேஷன் ஆயிரும். அதுக்காக அதை ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிட்டு இந்த பெண் பூவை மட்டும் தான் விட்டு வைப்போம்.
ஒவ்வொரு மரத்துலையும் ரெண்டுமே இருக்கும் அதில், அப்படிதானே?
ஆமா, ஒரு பாலை விட்டாலே இதுல ஆண் பூ இருக்கும், பெண் பூ இருக்கும். ஓகே. ஒரு 3 நாள் கழிச்சு ஏறி பார்த்தோம்னாக்கா இது மாதிரி இதுல வந்து மதுரம்னு ஒன்று வடியும். ஒரு தேன் மாதிரி வடியும். இந்த முனையில பாத்தீங்கன்னாக்கா தேன் மாதிரி ஒன்று வடியும். அப்படி வடியுது அப்படின்னாக்கா இந்த குறும்பை வந்து பாலினேஷன் பண்றதுக்கு தயாரா இருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த மகரந்த தூளை அதுல தடவி விடுவாங்க. இதுல அந்த குறும்பையோட முனையில தடவி விடுவாங்க. எல்லாமே பாலினேஷன் ஆயிருக்கும். பாலினேஷன் ஆயிருக்குங்கிறது எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, பாலினேஷன் ஆயிருந்தாக்கா இந்த நுனி எல்லாமே இப்படி கருகி இருக்கும். கருகிடுச்சு அப்படின்னாக்கா பாலினேஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். தெரியுதா எனக்கு? இந்த நுனி கருகிடுச்சுன்னா பாலினேஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கிராஸ் பாலினேஷன் ஆகாது. என்ன காரணம் அப்படின்னாக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கர்ப்பப்பை மாதிரி தான். இந்த கர்ப்பப்பை வாய்ங்கிறது மூடிடும். எப்போ 7 நாள் கழிச்சு இந்த வாய் மூடிடும். அதுக்கப்புறம் தேன் குழவி வந்து வந்து உட்காந்து கிராஸ் பாலினேஷன் பண்ணாலுமே பாலினேஷன் ஆகாது. அது வர இந்த கணக்கு எடுப்பாங்க. என்ன கணக்கு எடுக்கிறாங்க, இது மாதிரி கிராஸ் பாலினேஷன் பண்ணதுக்கு அப்புறம் எத்தனை குறும்பு அந்த பாலையில தங்கி இருக்கு அப்படின்னு கணக்கு எடுப்பாங்க. ஒரு வருஷத்துல நம்மளுக்கு தென்னை நத்து நம்மளுக்கு தயாராக கிடைச்சிரும். எந்த நத்து? நெட்டை கூட்ட நத்து கிடைச்சிரும்.